இன்னைக்கு நாம ஒரு கல்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் கொடூரமான முறையில் பல பேரை கொன்ன மோசமான கல்ட் இவங்க. இந்த கொலைகளை செஞ்சவங்க அத்தனை பேருமே பெண்கள். அதுதான் அதில் இன்னும் ஷாக்கிங்கான ஒரு விஷயம். தலைக்கேறிய போதையும் அந்த போதையில் அவங்கள தவறாக வழிநடத்தக்கூடிய ஒரு பைத்தியக்காரனுடைய சித்தாந்தமும் என்ன வேணா மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மிக சரியான உதாரணம் இந்த சம்பவம். கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ரொம்ப டிஸ்டர்பிங்கான விஷுவல்ஸ் அப்புறம் சம்பவங்கள்லாம் இருக்குது. அதனால் 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள், அதுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்காதீங்க. அதே மாதிரி 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களையுமே ஒரு சில பேர்லாம் டிஸ்டர்பிங்காக விஷயங்கள்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்காதீங்க. இப்போ என்ன நடந்துச்சு, யார் இந்த கல்ட்டு, எங்கே இது நடந்துச்சு, இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம் வாங்க. மதங்களை அடிப்படையாக வச்சு தனியாக ஒரு கல்ட்டாக ஃபார்ம் ஆகி அந்த கல்ட்டில் சேர்ந்தவங்கள தப்பான பாதையில் வழி நடத்தி அவங்க எல்லாரையுமே படுகொலை செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன் நாமளே கூட ஜிம் ஜோன்ஸுடைய கதையையும் அதே மாதிரி ஜப்பானுடைய ஆம் ஷின்கிரியோவுடைய கல்ட்டு பற்றின கதையுமே ரொம்ப தெளிவாக பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற கல்ட்டும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனால் என்ன மிகப்பெரிய வித்தியாசம்னா, அவங்க எல்லாருக்குமாவது ஏதாவது மத அடிப்படையில் ஒரு கொள்கை கோட்பாடுன்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ நாம் பார்க்க போகிறவங்களுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. வெறும் போதை தந்த மயக்கத்தில் பைத்தியக்காரத்தனமான செயல்களை செஞ்சவங்க தான் இந்த கல்ட். 60களில் அமெரிக்காவையே உலுக்கி போட்ட கொலைகள் இது. அதே மாதிரி இப்படியெல்லாம் கூட மனுஷங்களால் இருக்க முடியுமா, இவ்வளவு குரூரமாக நடந்துக்க முடியுமான்னு உலகத்தையே அதிர வச்ச சம்பவம் இது. அப்படிப்பட்ட பயங்கரமான அந்த கொலைகளை செஞ்சது பெண்கள். அதுலேயும் 16லேருந்து 20 வயசு 21 வயசுக்குட்பட்ட பெண்கள் தான் அவ்வளவு கொடூரமான கொலைகளை செஞ்சாங்க. அவ்வளவு கொடூரமான கொலைகளை செஞ்ச அந்த பெண்கள் கோர்ட்டுக்கு விசாரணைக்கு வரும்போது இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டோமே அப்படிங்கிற எந்த வித வருத்தமும் இல்லாமல் சிரிச்ச முகத்தோட பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமாக வந்தது தான் இன்னும் பேரதிர்ச்சியை உலகம் முழுக்க ஏற்படுத்துச்சு. ஆனால் இதெல்லாம் விட இன்னும் ஷாக்காக இருந்தது எதுனா, இந்த பெண்கள் அத்தனை பேருமே எங்களுடைய குரு சொன்னார் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொலைகளை எல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள அந்த அளவுக்கு மெஸ்மரைஸ் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொலைகள் செய்கிற அளவுக்கு தூண்டின குரு எப்படி இருப்பார் அப்படின்னு தான் உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனால் வந்த முகம் சுத்தமாக சம்பந்தமே இல்லாத ஒருத்தராக தான் இருந்தார். 5க்கு 3 அடி உயரத்தில், ஒல்லியான உடம்போட, எந்த விதமான ஸ்பிரிச்சுவல் கரிஷ்மாலாம் இல்லாமல், தாடியோட ரொம்ப சாதாரணமாக இவனாலேயே அவ்வளவு பெண்களையும் கொலை செய்கிற அளவுக்கு தூண்ட முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி தான் அவனுடைய உருவம்ங்கிறது பரிதாபத்துக்குரியதாக இருந்துச்சு. அவனுடைய பெயர் சார்லஸ் மேன்சன். யார் இந்த சார்லஸ் மேன்சன்?
அவனுடைய வாயாலேயே கேட்போம்.
Tell me in a sentence who you are.
Nobody. I'm nobody.
முகத்தில் அஷ்டகோணலான சேட்டைகளை செஞ்சுக்கிட்டு புரியாத வார்த்தைகளை உளறிக்கிட்டு என்ன பேசுகிறோங்கிற தெளிவே இல்லாத ஒரு மனநோயாளி மாதிரி இவன் தெரிகிறான்ல, அது இவனுடைய ஒரு முகம்தான். இன்னொரு முகம்ங்கிறது ஃபிலாசபிக்கலாக பேசி எதிர்த்து நின்று பேசுகிறவங்களை அப்படியே தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடிய வல்லமைங்கிறது அவன்கிட்ட இருந்துச்சு. சொல்லப்போனால் அவனை பேட்டி எடுத்த அத்தனை பத்திரிகையாளர்களும் சரி, அவனை விசாரணை செஞ்ச அத்தனை போலீஸ் அதிகாரிகளும் சரி, அவன்கிட்ட ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்குது, அவன் எதிர்க்க உட்கார்ந்துருக்கிறவங்க மேலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுறான், அவனை நோக்கி பார்க்க வச்சிடுறான், அதுதான் அவனுக்கான வெற்றியாக இருந்திருக்கு, இவ்வளவு பெண்களை அவனை நோக்கி வர வைக்கவும் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
You put me in a dark, solitary cell, and to you, that's the end. To me, <laughs> it's the beginning. It's a universe in there. There's a world in there.
இந்த சார்லஸ் மேன்சனுடைய ப்ரீச்சிங்ஸை கேட்டு அவன் என்ன சொன்னாலும் அப்படியே கண்ணை மூடிட்டு செய்யக்கூடிய அளவுக்கான ஃபாலோவர்ஸாக பல பெண்கள் அவன்கிட்ட வந்து சேர்ந்தாங்க. அது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அவனுடைய ஃபாலோவர்ஸாக இருந்தாங்க. அவனை பின்பற்றின ஆண்களை விரல் விட்டு எண்ணிடலாம், மீதி அத்தனை பேருமே பெண்களாக மட்டும்தான் இருந்தாங்க. இத்தனை பெண்களை உள்ளடக்கிய இந்த கல்ட்டை mansonfamily அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த mansonfamily தான் அமெரிக்க வரலாற்றிலேயே மறக்க முடியாத அளவுக்கான கொலைகளை செஞ்சிருக்காங்க. இந்த mansonfamily செஞ்ச கொலைகள்ங்கிறது பதிவு செய்யப்பட்டதே ஒரு 8 கொலைகள் கிட்ட வரும். ஆனால் பதிவு செய்யப்படாமலேயே இன்னும் பல கொலைகள் இந்த mansonfamily செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அத்தனை கொலைகளையும் சார்லஸ் மேன்சன் தன்னுடைய கைகளால் செய்யவே இல்லை. தன்னை பின்பற்றின அந்த பெண்களை பயன்படுத்தி தான் அவ்வளவு கொலைகளையும் சார்லஸ் மேன்சன் செஞ்சிருக்கான். ஏன் இவ்வளவு கொலைகள் செஞ்சான், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்த்தோம்னா, அவனுடைய சின்ன வயசுங்கிறது ரொம்ப மோசமானதாக இருந்திருக்கு. அது தந்த விரக்தியில சமூகத்தின் மேலே அவனுக்கு ஏற்பட்ட கோபம் தான் இவ்வளவு கொலைகளை செய்ய வைக்கணும் அப்படின்னு தூண்டி இருக்கு அப்படின்னு அவனை பற்றின சைக்காலஜியை படிக்கக்கூடிய சைக்காலஜிஸ்ட் வந்து கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. சார்லஸ் மேன்சனுடைய இயற்பெயருங்கிறது சார்லஸ் மைல்ஸ் மேடாக்ஸ். ஆனால் அதுவும் அவன் பிறந்தப்போ வைக்கப்பட்ட பெயர் இல்லை, அவன் வளர ஆரம்பித்தப்போ வைக்கப்பட்ட பெயர் தான். அவனுடைய அம்மாவுக்கு 16 வயசு இருக்கும்போதே இவனை பெற்றெடுத்திருக்காங்க. அதனால் இவனை பற்றி அவங்க பெருசாக கவலைப்பட்டதே கிடையாது. இவன் பிறந்தப்போ அவனுக்கு பேர் வைக்கிறத பற்றி கூட கவலைப்படாமல் கிளம்பி போய்கிட்டே இருந்தாங்க அவனுடைய அம்மா. சொல்லப்போனால் அவன் பிறந்தப்போ ஹாஸ்பிட்டல் பதிவுகளில் நோ நேம் மேடாக்ஸ் அப்படின்னு தான் அவனை பற்றின குறிப்புகள்ங்கிறதே இருக்குது. அவன் கை குழந்தையா இருந்தப்போ அவனை எடுத்து வளர்க்க கூட அவனுடைய அம்மா அக்கறைப்படவே இல்லை. அவனை எக்ஸ்ட்ரா பேர்டனாக தான் பார்த்தாங்க. மது பழக்கம்ங்கிறது அவனுடைய அம்மாவுக்கு ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. ஒரு நாள் தண்ணி அடிக்க காசு இல்லைன்னு ஒரு ஜக்கு பீருக்கு அவனை விற்றுருக்காங்கன்னா பாருங்க. அதே சமயத்தில் சின்ன சின்ன திருட்டுகளை செஞ்சு சிறைச்சாலைக்கு போய்கிட்டே இருந்தாங்க அவனுடைய அம்மா.
அதுக்கப்புறம் அவனுடைய மாமா தான் கை குழந்தையா இருந்த அவனை மீட்டெடுத்து அவருடைய வீட்டில் வச்சு வளர்த்துருக்காரு. ஆனால் அவராலையும் தொடர்ந்து இவனுடைய செலவுகளுக்கு அஃபோர்ட் பண்ண முடியாத சூழல். இப்படி ஒரு சூழல்ல அவனுக்கு 13 வயசு இருக்கும்போது இந்தியானால இருக்கக்கூடிய ஒரு பாய்ஸ் ஸ்கூல்ல சேர்ந்து படிக்க வேண்டிய சூழல்ங்கிறது அவனுக்கு ஏற்பட்டுச்சு. ஆனால் அந்த ஸ்கூல் அவனுக்கு இன்னும் கசப்பான அனுபவத்தை தான் கொடுத்துச்சு. அங்கே இருக்கிறவங்க அவனை மோசமாக ட்ரீட் பண்ணாங்க. ஒரு பக்கம் அவனுடைய அம்மாவுடைய அரவணைப்பு அவனுக்கு சுத்தமாக இல்லை, இன்னொரு பக்கம் திருடியோட மகன் தானே இவன் அப்படின்னு சமூகம் அவனை ரொம்ப உதாசீனப்படுத்துச்சு. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டிக்கிட்ட அவனும் ஒரு திருடனாக மாறுறதை தவிர வேற வழியே இல்லைன்னு திருட ஆரம்பித்தான். போலீஸ்கிட்ட பிடிபடாமல் சின்ன சின்ன திருட்டுகளை செஞ்சுக்கிட்டு இருந்த அவன் ஒரு கட்டத்தில் போலீஸ்கிட்ட பிடிபட்டான். சிறைச்சாலைக்கு போயிட்டு வெளியில வந்தவன் புதுசாக வாழ்க்கையை தொடங்கணும்னு முயற்சி செஞ்சான். அந்த முயற்சியில் அவனுக்கு முதல்ல வெற்றி தான் கிடைச்சிது. ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருந்த ரோசி அப்படிங்கிற பெண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டான். வாழ்க்கை இனிமேல் நல்லா போக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் தொடர்ந்து குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு அவனுக்கு வருமானம்ங்கிறது பத்தலை. ருசி கண்ட பூனை என்ன செய்யும், அதே தான் செஞ்சான். மறுபடியும் திருட ஆரம்பித்தான். ஆனால் இந்த வாட்டி பிடிபடாமல் அவனால் தப்பிக்க முடியல. சிறைச்சாலைக்கு போக வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. அவன் சிறைவாசம் போனதுமே அவனுடைய மனைவி ஒரு கைதிக்கு நான் மனைவியாக இருக்க முடியாதுன்னு அவனை டிவோர்ஸ் பண்ணாங்க. வெளியில வந்தவன் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் திருட ஆரம்பிச்சான். இப்படி தொடர்ந்து திருடுறதும் அதுக்கப்புறமா சிறைச்சாலைக்கு போறதுமே அவனுடைய வாழ்க்கையா மாற ஆரம்பிச்சது. சிறைச்சாலையில தான் அவனுக்கான அமைதிங்கிறது அவனுக்கு கிடைச்சது அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்குள்ள வளர ஆரம்பிச்சது. கலிஃபோர்னியா சிறைச்சாலையில அவனை ஒரு வாட்டி விடுதலை செஞ்சப்போ, என்னை விடுதலை செய்யாதீங்க, என்னை ஜெயிலே வச்சிருங்க, எனக்கு இங்கே தான் சந்தோஷமா இருக்கு, வெளியில போனால் என்னால் வாழ முடியல அப்படின்னு கதறி இருக்கான் சார்லஸ். அப்படி ஒரு வாட்டி காரை திருடிட்டு ஜெயிலுக்கு போனப்போ அந்த ஜெயில் வாசம் கொஞ்சம் அதிக நாள் நீடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த டைம்ல தான் மதங்களுடைய அறிமுகம்ங்கிறது அவனுக்கு கிடைச்சது. பைபிளை படிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அவனுக்கு வந்துச்சு. பைபிளை படித்தா மனம் திருந்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அவன் ரிவர்ஸ் டெக்னாலஜிக்குள்ளே போயிட்டான். பைபிளை படித்து எப்படிலாம் மத போதகங்களை செய்கிறாங்க, மத பிரச்சாரங்களை எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு கற்றுக்க ஆரம்பித்தான். பைபிள் மட்டும் இல்லாமல் இன்னும் புதிய கோட்பாடுகளை சொல்லித்தரக்கூடிய சயின்டாலஜி மாதிரியான மதங்களையும் அவன் படிக்க ஆரம்பித்தான். நண்பர்களை எப்படி உருவாக்கணும், அந்நியர்களை எப்படி சமாளிக்கணும், மற்றவங்கள் மத்தியில் எப்படி ஆளுமையை உருவாக்கணுங்கிற மாதிரி சொல்லித்தரக்கூடிய புத்தகங்களை தேடி தேடி படிக்க ஆரம்பித்தான். இப்படி படித்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் அவனுக்குள்ளவே இருந்துச்சு. அது அந்த சமயத்தில் வெளியில் வரல. அது வர்றதுக்கான காலங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துச்சு. இந்த காலகட்டத்தில் தன்னுடைய பேரான சார்லஸ் மைல்ஸ் மேடாக்ஸுங்கிற பேரை மாற்றி சார்லஸ் மேன்சன் அப்படின்னு அவன் வச்சுக்கிட்டான். ஜெயிலில் இருந்து வெளியில வந்தவன் இனிமே திருட வேணாம், அடுத்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அந்த காலகட்டங்கிறது எந்த வித பேதமும் இல்லாமல் அன்பை மட்டும் செலுத்தணும்னு அன்பை மட்டுமே முன்னிலைப்படுத்தின ஹிப்பிஸ் கலாச்சாரம் அமெரிக்கா முழுக்க கொடிகட்டி பறந்துகிட்டு இருந்த காலகட்டம். இந்த ஹிப்பிஸ் கலாச்சாரத்தில் நல்லதும் நடந்திருக்கு, கெட்டதும் நடந்திருக்கு. அப்படி நடந்த கெட்டதுகளில் முக்கியமான கெட்டது தான் இந்த சார்லஸ் மேன்சனுடைய இந்த mansonfamily cult.
ஜெயில இருந்து வெளியில வந்த மேன்சன் அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ ஹிப்பிஸ்களுடைய வேட்டிக்கனாக கருதப்பட்ட கலிஃபோர்னியாவுக்கு போனால் நம்மளால ஏதாவது புதுசாக செய்ய முடியும் அப்படின்னு முடிவெடுத்து கலிஃபோர்னியாவுக்கு கிளம்பி போனான். அவன் ஜெயிலில் இருந்தப்போ புத்தகங்களை வாசிக்கிறதோட நிற்காம கொஞ்சோண்டு கிட்டார் வாசிக்கவும் கற்றுக்கிட்டான். அப்படி கற்றுக்கிட்ட அந்த கிட்டாரை பயன்படுத்தி ஏதாவது சாங் ரைட்டராக மாற முடியுமா அப்படின்னு முயற்சி செஞ்சு பார்த்தான் சார்லஸ் மேன்சன். ஆனால் அந்த முயற்சி எல்லாம் அவனுக்கு தோல்வியில தான் முடிஞ்சது. சரி, நம்மளால ஒரு சாங் ரைட்டராக உருவாக முடியல, அடுத்து என்னவா மாறலாம்னு யோசிச்சப்பதான் அவன் படித்த அந்த மத பிரச்சாரங்கள் எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வந்து நின்றுச்சு. அதை பயன்படுத்தலாமேன்னு முடிவெடுத்தான். அதுதான் இந்த கல்ட் உருவாகிறதுக்கான முதல் காரணமாக அமைஞ்சது. சார்லஸ் மேன்சனுடைய முதல் சிஷ்யா அவனோட இணைஞ்சது மேரி பர்னருங்கிற ஒரு 23 வயது பெண். இவங்க விஸ்கான்சின் யூனிவர்சிட்டியுடைய லைப்ரரியில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு மேன்சனை கண்ணை மூடிக்கிட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு மேன்சனுடைய வார்த்தைகள்ங்கிறது அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. இப்படி அவங்க மட்டும் இல்லை, அவனோட ஃபாலோ பண்ணவங்களில் முக்கால்வாசி பேர் நல்ல வேலைகளில் நல்ல படித்தவர்களாக தான் இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பேட்ரிஷியா கிரென்வின்கல்ங்கிறவங்க ஒரு செக்ரட்டரியாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க மேன்சனை சந்தித்த மறுநாளே வேலையை விட்டுட்டு அவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மேன்சனுடைய மெஸ்மரைசிங் பேச்சை கேட்டு அவன் மேலே ஈர்க்கப்பட்டு பல பெண்கள் அவனுடைய சிஷ்யைகளாக அவனோட இணைய ஆரம்பித்தாங்க. இப்படி சேர ஆரம்பித்த பெண்களுடைய எண்ணிக்கைங்கிறது அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சு. அதுலேயும் 16, 19, 20 வயசு பெண்களை தான் அவன் அதிகமாக சிஷ்யைகளாக சேர்த்துக்க ஆரம்பித்தான். ஏன் 16 வயசுல இருந்த டயானா லேக்கு கூட வீட்டை விட்டு வெளியேறி இவனுடைய சிஷ்யையா போய் சேர்ந்தான். இவங்க எல்லாருமே சமூகத்தால் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாங்க, தள்ளி வைக்கப்பட்டவங்களா இருந்தாங்க, அன்பு கிடைக்கல, சுதந்திரம் இல்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களா இருந்தாங்க. அவங்களுக்கான அன்பும் சுதந்திரமும் மேன்சன் கிட்ட தான் கிடைக்குது அப்படின்னு அவங்க நம்புனாங்க. அவங்கள அப்படி நம்ப வச்சான் சார்லஸ் மேன்சன். இப்படி தான் கிட்ட வந்து சேர்ந்த பெண்களுக்கான அத்தனை செலவுகளையுமே சார்லஸ் மேன்சனே பார்த்துக்கிட்டான். ஒவ்வொரு மாசமும் அவங்களுடைய செலவுகள்ங்கிறது அதிகமாகிட்டே இருந்தது. அந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கு அவங்கள திருட சொன்னான் சார்லஸ் மேன்சன். அதுக்கு அவன் சொன்ன காரணம், நம்ம அன்பை கொண்டாடுறோம், அன்பை கொண்டாடுறவங்க எது செஞ்சாலும் தப்பு இல்லை அப்படிங்கிறது தான் அவனுடைய விளக்கமாக இருந்துச்சு. சொல்லப்போனால் அவங்களுடைய மாச செலவில் மெடிக்கல் செலவு தான் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதுலேயும் பாலியல் ரீதியான நோய்களை குணப்படுத்துறதுக்கு தான் அதிகமான அளவுக்கு செலவு செஞ்சுருக்காங்க mansonfamily. அந்த அளவுக்கு அந்த பெண்களை ஒரு காம பொருளாக பயன்படுத்தியிருக்கான் சார்லஸ் மேன்சன். சார்லஸ் மேன்சன் தன்னோட சிஷ்யர்களாக வந்து சேர்ந்த அத்தனை பெண்களோடவும் உறவு வச்சுக்கிட்டா அவனுக்கு காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்களோடையும் உறவு வைக்கிறதுக்கு அவங்கள வற்புறுத்தினான். தான் சொன்னதை அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அந்த பெண்களை ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்கான ஆளுமை மட்டும் சார்லஸ் மேன்சன் கிட்ட இல்லை, அதை செயல்படுத்தி காட்டுறதுக்கு அவனுக்கு பெரிய அளவுக்கு உதவியா இருந்தது போதைப் பொருள். கஞ்சா மாதிரியான போதைப் பொருளுங்கிறது மேன்சன் ஃபேமிலியில ரொம்ப சாதாரணமான ஒன்றா இருந்துச்சு. எப்பவும் போதையும் காம களியாட்டமும் தான் அவங்களுடைய தினசரி வாழ்க்கையாவே அப்போ மாறி இருந்துச்சு. நான் முன்னாடியே சொன்னேன்ல, மெடிக்கல் செலவு தான் ரொம்ப அதிகமாக இந்த குரூப்புக்கு, இந்த கல்ட் குரூப்புக்கு இருந்துச்சு அப்படின்னு. எவ்வளோ தெரியுமா இருந்துச்சு? ஒரு மாதத்துக்கு $21,000 செலவாகக்கூடிய அளவுக்கு காம களியாட்டம்ங்கிறது அங்கே தலை விரிச்சு ஆடிச்சு. இவ்வளவு செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி நமக்கு வேணும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தப்போ அவங்க கைக்கு சிக்கினவர் தான் டென்னிஸ் வில்சன். இந்த டென்னிஸ் வில்சன் பீச் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு பேண்டில் ஒன் ஆஃப் the சிங்கராக இருந்தார். பெரிய அளவுக்கான பணம் அவர்கிட்ட புரண்டுட்டு இருந்துச்சு. தன்னுடைய பெண்களை வச்சு அவரை மயக்கி தனக்கான அத்தனை செலவுகளையும் பார்த்துக்கிட்டான் சார்லஸ் மேன்சன். டென்னிஸ் வில்சனும் சார்லஸ் மேன்சனும் அங்கிருந்த பெண்களை அடிமைகளாகவே நடத்திருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க இந்த பெண்கள். அந்த அளவுக்கு அவங்கள மயக்க நிலையிலேயே வச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான் சார்லஸ் மேன்சன். ஒரு கட்டத்தில் $1,00,000 மேலே மாச செலவு ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா டென்னிஸ் வில்சனுக்கும் சார்லஸ் மேன்சனுக்கும் நடுவில் சண்டை உருவாக ஆரம்பிச்சது. வேற வழி இல்லாமல் டென்னிஸ் வில்சனுடைய வீட்டிலிருந்து வெளியேற வேண்டிய சூழலுங்கிறது சார்லஸ் மேன்சனுக்கு ஏற்பட்டுச்சு. தன்னோட சிஷ்யர்களோட அந்த இடத்துல இருந்து வெளியேறி ஸ்பான் ரான்ச் அப்படிங்கிற இடத்துக்கு குடிபெயர்ந்தான் சார்லஸ் மேன்சன். இந்த ஸ்பான் ரான்ச்சுங்கிறது கைவிடப்பட்ட இடமா இருந்துச்சு. பழைய ஹாலிவுட் படங்களுடைய செட்டுகள் போட்டு நீக்கப்படாம இருந்த இடம் தான் இந்த ஸ்பான் ரான்ச். இந்த இடத்துக்கு ஒரு சில பேர் மட்டும்தான் உரிமையாளர்களாக இருந்தாங்க. அப்படி 70 வயசு முதியவர் ஒருத்தர் அதுக்கு உரிமையாளராக இருந்தார். அவரை தன்னுடைய பெண்களை பயன்படுத்தி மயக்கி அந்த இடத்துலயே தங்கிக்கிறதுக்கான வசதிகளை ஏற்பாடு பண்ணிக்கிட்டான் சார்லஸ் மேன்சன். தன்னை பின்பற்றக்கூடிய பெண்கள் எப்பவுமே தன்னை பற்றின சிந்தனையோடவே இருக்கணும், தான் மேலேயே கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும், தான் சொல்றதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது புதிய சித்தாந்தங்களை உருவாக்கிக்கிட்டே இருந்தான் சார்லஸ் மேன்சன். அப்படி நாம தான் உண்மையான ஆதி கிறிஸ்தவர்கள், ரோமானியர்களால் அடக்கி ஒடுக்கப்பட்டவங்க நாம தான், இப்போ இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள்லாம் சரியான கிறிஸ்தவர்கள் கிடையாது, சாத்தானை பின்பற்றக்கூடியவர்கள், நாம தான் கிறிஸ்துவுடைய வழியை சரியா பின்பற்றக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ப வச்சான். அதுக்கப்புறமா நான் தான் இயேசு கிறிஸ்து, மறுபடியும் நான் பிறந்து வந்திருக்கேன், உங்களை எல்லாம் சரியான அன்பு பாதைக்கு வழிகாட்டுறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ப வச்சான். இன்னும் கொஞ்ச காலத்துல பெரிய அளவுக்கு உலகம் அழிய போகுது, அந்த அழிவுல இருந்து உங்க எல்லாரையும் மீட்டெடுக்கிறது தான் என்னுடைய பணி அப்படின்னு சொல்லி நம்ப வச்சான். சரியா இதே காலகட்டத்தில் தான் பீட்டில்ஸ் ஹெல்டர் ஸ்கெல்டர் அப்படிங்கிற ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த பாட்டை கேட்டதுக்கப்புறம் சார்லஸ் மேன்சனுக்கு இன்னும் மோசமான சிந்தனைங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. இன்னும் கொஞ்ச காலத்துல கருப்பினத்தவர்களுக்கும் வெள்ளை இனத்தவர்களுக்கும் பெரிய அளவுக்கான போர் வெடிக்க போகுது. அந்த இனப்போர்ல கருப்பினத்தவர்கள் தான் பெரிய அளவுக்கான வெற்றியை பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம்ங்கிறது அவனுக்கு உருவாக ஆரம்பிச்சு. இதை சொல்லி அந்த இனப்போருக்காக நாம தயாராகணும், அந்த இனப்போர்ல கருப்பினத்தவர்களுக்காக நம்ம உதவி செய்யணும், அவங்க அதுக்கப்புறமா போர்ல ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவங்கள ஆளக்கூடியவர்களா நாம தான் வரப்போறோம் அப்படின்னும் அந்த பெண்களை சொல்லி நம்ப வச்சான் சார்லஸ் மேன்சன். அந்த இனப்போர் தான் உலகம் அழிய போற நாள், அதனால தான் நான் மறுபடியும் பிறந்து வந்திருக்கேன் அப்படின்னு சார்லஸ் மேன்சன் சொன்னதை அந்த பெண்களும் நம்ப ஆரம்பிச்சான். அவங்களுடைய பார்வையில் அவன் கிறிஸ்துவா தெரிய ஆரம்பிச்சான். அவன்தான் அவங்களுடைய முதல் முழுமையான குருவா அவங்க ஏத்துக்க ஆரம்பிச்சாங்க.
Sometimes he would reenact the crucifixion when we were on LSD.
Very realistic.
ஆனால் நினச்ச மாதிரி இனப்போருங்கிறது ஏற்படலை. அப்போ என்னடா செய்யலாம்னு யோசிக்க ஆரம்பித்த சார்லஸ் மேன்சன், போர் தொடங்குறதுக்கு தாமதமாகுது, அதனால நாமளே போரை தொடங்குறதுக்கான ஏற்பாடை பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தான். இப்படி முடிவெடுத்து என்ன திட்டம் போட்டான்னா, வெள்ளை இனத்தவர்களில் ஒரு சில பேரை கொலை பண்ணி அதை கருப்பினத்தவர்கள் மேலே பழிய போட்டோம்னா இந்த வெள்ளை இனத்தவர்கள் கோவப்படுவாங்க. அதே மாதிரி கருப்பினத்தவர்கள்லையும் ஒரு சில பேரை கொன்னுட்டு அந்த பழியை தூக்கி வெள்ளை இனத்தவர்கள் மேலே போட்டோம்னா இவங்க கோவப்படுவாங்க. இந்த கோவங்கிறது இன்னும் பெருசாகி போரா வெடிக்கும் அப்படின்னு முடிவெடுத்து வெள்ளை இனத்தவர்களில் யாரை கொலை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு. அப்போ ஒரு காலத்தில் ஒரு சாங் ரைட்டராக வளரணும்னு முயற்சி செஞ்சப்போ உனக்கெல்லாம் பெரிய அளவுக்கு திறமை இல்லைன்னு சொன்ன ஒரு மியூசிக் டைரக்டரை கொலை செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்தான் சார்லஸ் மேன்சன். அப்படி முடிவெடுத்ததுக்கப்புறமா அவருடைய அட்ரஸ் எடுத்து தன்னுடைய சிஷ்யர்களில் ஒரு 3 பேரை கூப்பிட்டு அவங்க கையில் அந்த அட்ரஸை கொடுத்து இந்த அட்ரஸில் இருக்கிற அத்தனை பேரையும் கொன்று போட்டுருங்க அப்படின்னு ஆர்டர் போட்டான் சார்லஸ் மேன்சன். ஆனால் அதில் கொடுமையான விஷயம் என்னென்னா, அந்த சமயத்தில் அந்த மியூசிக் டைரக்டர் அந்த அட்ரஸில் இல்லை. பியானிஸ்ட்டுங்கிற அற்புதமான படம் எடுத்த ரோமன் பொலான்ஸ்கியும் அவருடைய மனைவியும் தான் அந்த வீட்டில் தங்கியிருந்தாங்க. அந்த சமயத்தில் அவருடைய மனைவி 8 மாத கர்ப்பிணியாகவும் இருந்தாங்க. 1969வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி லாஸ் ஏஞ்சல்ஸோட 150 சீலோ டிரைவுங்கிற அட்ரஸில் இருந்த அந்த வீடு இரவோட அமைதியில் ஐக்கியமாக இருந்துச்சு. ஆனால் அந்த அமைதியை குலைக்கிற விதமாக கதவை உடைச்சிக்கிட்டு சார்லஸ் மேன்சனுடைய பெண்கள் உள்ளே நுழைஞ்சாங்க. யார் இருக்கா, என்ன இருக்கா, எதை பற்றியுமே யோசிக்காம அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கொன்று குவிக்கணுங்கிற அந்த உத்தரவை அப்படியே செயல்படுத்த ஆரம்பித்தாங்க. துடிக்க துடிக்க அந்த வீட்டில் இருந்த 5 பேரையும் எதை பற்றியுமே யோசிக்காம குத்தி கொன்னாங்க சார்லஸ் மேன்சனுடைய அந்த பெண் சிஷ்யைகள். தன்னையும் தான் குழந்தையும் விட்டுருங்கன்னு அந்த வீட்டில் இருந்த ரோமன் பொலான்ஸ்கியுடைய மனைவியும் ஹாலிவுட் நடிகையுமான ஷேரன் டேட்டுடைய கதறல் அந்த பெண்களுடைய மனசை எந்த வகையிலையும் அசைக்கவே இல்லை. ரத்தம் செதற செதற அவங்கள குத்தி கொன்னாங்க அந்த பெண்கள்.
I felt nothing. I felt absolutely nothing for her as she begged for her life and for the life of her baby.
மறுநாள் லாஸ் ஏஞ்சல்ஸ் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த அமெரிக்காவுமே அதிர்ச்சியில் உறைஞ்சு நின்றுச்சு. ஷேரன் டேட்டையும் அவங்க கூட இருந்த 4 பேரையும் யார் இவ்வளவு கொடூரமாக கொலை செஞ்சிருப்பா, அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது அன்னைக்கு முழுக்க விவாத பொருளாக இருந்துச்சு. ஆனால் மறுநாளே அமெரிக்காவுக்கு இன்னொரு பெரிய அதிர்ச்சிங்கிறது காத்துட்டு இருந்துச்சு. ஏன்னா சார்லஸ் மேன்சனுக்கு இந்த கொலைகள் மூலமாக கிடைச்ச அட்டென்ஷனுங்கிறது பத்தலை. ஆகஸ்ட் 9 சார்லஸ் மேன்சன் அதுக்கு முந்தின நாள் கொலை செஞ்ச அந்த 3 பெண்கள் அப்புறம் வாட்சனோட சேர்த்துக்கிட்டு இன்னும் ஒரு சில ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்டுக்கிட்டு அடுத்து யாரை கொலை செய்யலாம் அப்படின்னு நகரம் முழுக்க தேடிக்கிட்டே இருந்தான். அடுத்து யாரை கொலை பண்ணால் அவன் எதிர்பார்த்த அந்த இனப்போருங்கிறது பெருசாக வெடிக்கும்னு தேடிக்கிட்டு இருந்த மேன்சனுடைய கண்களுக்கு லா பியங்கா தம்பதிங்கிறவங்க தென்பட்டாங்க. தூங்கிட்டு இருந்த அவங்க வீட்டை உடைச்சு மேன்சன் ஆர்டர் போடவும் அவனுடைய பெண் சிஷ்யைகள் அவங்கள கொடூரமாக கொலை செஞ்சாங்க.
மிஸ்டர் லாபியாங்கா 52 முறை கத்தியால் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மனைவி மிஸ்ஸஸ் லாபியாங்காவை 28 முறை கத்தியால் குத்தி படுகொலை செஞ்சாங்க மேன்சனுடைய சிஷ்யைகள். இந்த ரெண்டு கொலை சம்பவமுமே அமெரிக்காவை உலுக்கி போட்டுச்சு. யார் இந்த கொலைகளை செஞ்சிருப்பா அப்படின்னு தேட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்தில் இந்த ரெண்டு கொலை சம்பவங்களும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டது தான், ஒரே ஒருத்தங்க தான் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு போலீஸ் யோசிக்கவே இல்லை, சந்தேகப்படவே இல்லை. இது வேற கொலை சம்பவம், அது வேற கொலை சம்பவங்கிற மாதிரி தான் விசாரணையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு கார் திருட்டுல mansonfamily கைது செய்யப்பட்டாங்க. அப்படி கைது செய்யப்பட்டதில் சார்லஸ் மேன்சனும் இருந்தான், இந்த கொலைகளை செஞ்ச பெண்களில் ஒரு சில பேரும் இருந்தாங்க. அந்த பெண் சிஷ்யைகளில் இருந்த ஒரு பெண்ணோட பேர் சூசன் அட்கின்ஸ். அப்படி கைது செய்யப்பட்டு விசாரணையில் இருந்த சமயத்தில் மற்ற செல் கைதிகளுக்கிட்ட தன்னுடைய பெருமையை சொல்கிற விதமாக, நாங்களாம் அசால்ட்டாக கொலை செய்கிறவங்க, இப்போ கூட பெருசாக பேசிக்கிட்டு இருக்காங்களே, அந்த கொலைகளெல்லாம் செஞ்சது நாங்கள் தான் அப்படின்னு பெருமையாக சொல்லியிருக்கா இந்த சூசன் அட்கின்ஸ். அப்போ தான் இவங்க தான் அந்த கொலைகளை செஞ்சுருக்காங்கங்கிற விஷயமே போலீஸுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அவங்க விசாரணையை துவங்க ஆரம்பித்தாங்க. சூசன் அட்கின்ஸ் எந்த வித கவலையும் இல்லாமல், நாங்கள் தான் அந்த கொலையை செஞ்சோம், உலகம் அழிய போகுது, அதுக்காக நாங்கள் தயாராகிறோம், எங்களுடைய குரு சொன்னாருன்னு தான் இதை நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே ஒத்துக்கிட்டா. அதுக்கப்புறமா இந்த வழக்கு தொடர்பான விசாரணைங்கிறது நீதிமன்றத்துக்கு வந்தப்போ, நீதிமன்றத்துக்கு வந்த அந்த பெண்கள் யாருமே எந்த விதமான பயமும் இல்லாமல், கவலை இல்லாமல், கில்ட் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்தாங்க. அவங்க யாருடைய முகத்திலையும் எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லை, ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரியான சந்தோஷம்தான் இருந்துச்சு. அதே மாதிரி சார்லஸ் மேன்சனுடைய முகத்திலையும் எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லை. சொல்லப்போனால் இந்த கொலைகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் மூலமாக கிடைச்ச அட்டென்ஷனுங்கிறது அவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா தான் இருந்த மாதிரி தான் அவனுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸுங்கிறது இருந்துச்சு. அவங்களுக்கு எதிரான முக்கிய சாட்சியாக இருந்தது 14 வயசுல இந்த மேன்சன் ஃபேமிலியில் இணைஞ்ச டயானா லேக் தான் இருந்தாங்க. இந்த டயானா தான் mansonfamily எப்படி செயல்பட்டாங்க, என்ன மாதிரியான குற்ற செயல்கள்லாம் ஈடுபட்டாங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் கோர்ட்டுக்கு தெரியப்படுத்துனாங்க. அந்த தகவல்கள் தான் மேன்சன் ஃபேமிலிக்கு எதிரான தீர்ப்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சியமாக இருந்துச்சு. இந்த வழக்குகளுக்கான விசாரணை நடந்த சமயத்தில் கோர்ட்டுக்கு தன்னுடைய நெத்தியில ஒரு எக்ஸ் மார்க்கோட வந்திருந்தான் சார்லஸ் மேன்சன். அதை பற்றி கேட்டப்போ, நான் இந்த சமூக கட்டமைப்புகளிலிருந்து என்ன நானே விடுதலை செஞ்சுக்கிட்டேன், எக்ஸிட் ஆயிட்டேன், அதுக்கு அடையாளமாக தான் இந்த எக்ஸை வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான பதிலை சொன்னாப்புல சார்லஸ் மேன்சன். அதே மாதிரியான எக்ஸ் குறியீடுங்கிறது மேன்சன் ஃபேமிலியில இருந்த ஒரு சில பெண்கள் அதுக்கப்புறமான விசாரணையில அவங்களும் மார்க் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இந்த எக்ஸ் குறியீடு அதுக்கப்புறமா ஸ்வஸ்திக் சிம்பிளாக மாற்றிக்கிட்டான் சார்லஸ் மேன்சன். இதை ஏன் ஸ்வஸ்திக்கை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டப்போ, இல்லையே ஆரம்பத்திலேருந்தே இது ஸ்வஸ்திக் சிம்பிளாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா சார்லஸ் மேன்சன். ஏன் ஸ்வஸ்திக் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு தத்துவ ரீதியான ஒரு பதிலை சொல்லியிருப்பான். நீங்களே பாருங்க.
No, that's not a Nazi.
Nazi?
Hitler got that sign from mysticism and reversed it. The thought has always been here.
Been here since the pyramids have been here, since David and the giant, since the whole thing. It's always been here. And every once in a while, there's a guy like Gandhi that comes and picks it up.
இந்த முழு விசாரணை முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா மேன்சன் ஃபேமிலியில் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவங்க அத்தனை பேருக்குமே மரண தண்டனை விதிச்சது நீதிமன்றம். ஆனால் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் கலிஃபோர்னியா மரண தண்டனைக்கு தடை விதிச்சதால அவங்களுடைய மரண தண்டனைங்கிறது ஆயுள் தண்டனையாக மாறுச்சு. ஆனால் அதே சமயத்தில் வெளியில இருந்த இந்த மேன்சன் ஃபேமிலி மெம்பர்ஸில் ஒரு சில பேர் இதே மாதிரியான குற்ற செயல்கள் அதிகமாக ஈடுபட்டாங்க. சொல்லப்போனால் அமெரிக்க பிரசிடென்ட்டையே கொலை செய்யக்கூட ஒரு ஃபேமிலி மெம்பர் முயற்சி செஞ்சாங்க. ஆனால் ஆயுள் தண்டனை கிடைச்ச மேன்சன் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு அந்த சிறைவாசங்கிறது பக்குவத்தை கொடுத்துச்சு. எவ்வளவு பெரிய தவறை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற புரிதல்ங்கிறது அதுக்கப்புறமான காலகட்டத்தில் தான் அவங்க எல்லாருக்குமே ஏற்பட ஆரம்பிச்சுது. ஒரே ஒருத்தனை தவிர சார்லஸ் மேன்சனுக்கு. சார்லஸ் மேன்சனை தவிர்த்து மற்ற எல்லாருமே மிகப்பெரிய அளவுக்கு குற்றமும் பாவமும் பண்ணவங்க நாங்கள், எங்களுக்கு மன்னிப்பே கிடையாது, இருந்தாலும் எப்படியாவது மன்னிச்சு எங்களை வெளியில விடுங்க அப்படின்னு அவங்க சிறைவாசத்துல இருந்த அத்தனை வருடங்களுமே போராடிக்கிட்டே தான் இருந்தாங்க.
If anything, the older I get, the harder it is. Mrs. LaBianca was younger than I am now. I took away all that life.
Every day I wake up and know that I'm a destroyer of the most precious thing, which is life.
அதுல ஒரு சில பேர் கிறிஸ்தவ மிஷினரிகளா மாறி சிறை கைதிகள் மத்தியில கிறிஸ்தவத்தை பரப்புறதுக்கான வேலையை செஞ்சாங்க. ஒரு சில பேர் ஆசிரியர்களா மாறி சிறை கைதிகளுக்கான வகுப்புகளை எடுத்தாங்க. ஆனா அதே சமயத்துல அவங்க எல்லாருமே தொடர்ந்து கேட்ட மன்னிப்புங்கிறது அவங்களுக்கு கிடைக்காமலே இருந்துச்சு. சிறையில அவங்க கைதிகளாவே தான் இருந்தாங்க. 53 வருஷம் அவங்க சிறையில இருந்ததுக்கு அப்புறமா இப்போ சமீபத்துல 3 வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு விடுதலைங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த விடுதலைங்கிறது நியாயம் இல்லாதது அப்படிங்கிறது தான் அவங்களால பாதிக்கப்பட்டவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஆனா சார்லஸ் மேன்சன் மட்டும் எந்த விதமான குற்ற உணர்ச்சியுமே இல்லாம, நான் எந்த விதமான தப்புமே செய்யலை, உங்களுடைய சமூக கட்டமைப்பு தான் தப்பு, நீங்க செய்யறது தான் தப்புன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனுடைய சிறைவாசம் முழுக்க அவனை தொடர்ந்து பேட்டி எடுக்கிறதுக்கு பல பேர் முயற்சி செஞ்சிருக்காங்க. ஒரு சில பேருக்கு பேட்டியும் கொடுத்துருக்கான் சார்லஸ் மேன்சன். ஆனால் எல்லா பேட்டியிலையுமே தான் எந்த விதமான தவறும் செய்யவே இல்லைங்கிறது தான் அவனுடைய நிலைப்பாடாக இருந்திருக்கு. எந்த விதமான குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் தான் செஞ்சது சரிதான விவாதம் செஞ்சுக்கிட்டே இருந்த சார்லஸ் மேன்சன் 2017 83 வயசுல சிறைவாசத்திலேயே இறந்து போனான். வரலாற்றில் அவனை மாதிரியான ஒரு பைத்தியக்காரனை பார்க்கவே முடியாது. பல பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்தது மட்டும் இல்லாமல் பலருடைய மரணத்துக்கு, கொடூரமான மரணத்துக்கு காரணமானவனே நீதான் அப்படின்னு அவன் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
Believe me, if I started murdering people, There'd be none of you left.
சரி, ஓகே bcubers, இதான் சார்லஸ் மேன்சனுடைய மேன்சன் ஃபேமிலியோடைய கதை. இளையவர்களுக்கு சரியான வழிகாட்டல் இல்லைன்னா அவங்க எவ்வளவு மோசமானவர்களாக மாறுறாங்க அப்படிங்கிறதுக்கும், மதம்ங்கிறது தப்பானவர்களுடைய கைகளுக்கு போனால் அது எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் சார்லஸ் மேன்சனுடைய வரலாறு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். இந்த பாடம் உங்களுக்கு புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.